கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் எரேமியா 33:22 வசனத்தினுடைய பிற்பகுதி. என் தாசனாகிய தாவீதின் சந்ததியையும் எனக்கு ஊழியம் செய்கிற லேவியரையும் வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். ஆமென். இங்கே எரேமியா தீர்க்கதரிசி யாரை வர்த்திக்க பண்ணுவார் என்று கோடிட்டு காண்பிக்கிறார் என்று சொல்லி பார்க்கும்போது, தாவீதின் சந்ததியில் வந்த ஒவ்வொரு மக்களையும், அது மாத்திரம் இல்லை, அவருக்கு ஊழியம் செய்கிற லேவியரையும் வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் சொல்லி. ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிற லேவியர், பழைய ஏற்பாட்டில் லேவி கோத்திரம், புதிய ஏற்பாட்டில் வரும்போது ரட்சிக்கப்பட்ட அனைவருமே நம்மை ராஜாக்களும் ஆசாரியரும் ஆக்கிட்டு இருக்கிறார். ஆகவே அவருக்கு ஊழியம் செய்கிற ஒவ்வொருவரையும் அவர் வர்த்திக்க பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. 5 அப்பம் 2 மீனை கொண்டு வர்த்திக்க செய்து 5000 பேரை போஷிக்க வைத்தவர். நம்முடைய தேவன் வர்த்திக்க செய்கிற தேவன். அவர் குறுகி போக செய்கிறவர் அல்ல, வர்த்திக்க செய்கிற தேவன். ஆக நாம் ஆண்டவருக்கு நாம் ஊழியம் செய்யும்போது நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய தொழிலை, நம்முடைய படிப்பை, நம்முடைய எல்லா விதமான ஆவிக்குரிய காரியங்களை வர்த்திக்கிறவராய், வர்த்திக்க செய்கிறவராய் இருக்கிறார். அவர் சொல்லாகும் கட்டளையிட நிற்கும். ஆகவே அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனமாற மனுபுத்திரன் அல்ல. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய குடும்பம், நம்முடைய எல்லா விதமான காரியங்களும் வர்த்திக்க பண்ண வேணும்னு சொன்னால் நாம் ஆண்டவருக்கு ஊழியம் செய்வோம். ஊழியம் செய்கிறது இயேசு பற்றி அறிவிக்கிறது, இருளில் இருக்கிற மக்களை இயேசுவாகி ஒளி நடத்தி கொண்டு வருவது. ஆகவே அந்த ஊழியங்களை நாம் செய்வோம். நம்முடைய குடும்பத்தை நம்மையும் வர்த்திக்க செய்வாராக. ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தைகளை பிடித்து கொண்டு வர்த்திக்க பண்ணுவதற்கு ஏற்ற காரியங்களை நாங்கள் செயல்படுத்த உதவி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுது அன்றன்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.